ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையில் தேடலும் தேவையும் தீர்வதே இல்லை. மனித வாழ்வில் எதிர்பார்ப்பின்றி ஏமாற்றங்களின்றி வாழ்க்கை துவங்குவதும் இல்லை, முடிவதும் இல்லை. அனைத்தையும் எதிர்கொள்வதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் தான் அனைத்துமே அடங்கியிருக்கிறது. சூழ்நிலைகளை அனுசரிக்க பழகிக்கொண்டால் இவ்வுலகம் உங்களுக்கு பூஞ்சோலையாகவே மாறிவிடும். யார் உன்னை புறக்கணித்தாலும் பரவாயில்லை, இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுதான் இருக்கும். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. எனது பக்தனாகிய நீங்கள் என்னை வழிபட ஆரம்பித்த நாள் முதல் நான் உங்களை கவனித்து எந்த சூழ்நிலையிலும் தாங்கிக் கொண்டு உங்களது பாரங்களை நான் சுமக்கிறேன். உங்களின் கருமாவே இதற்கு காரணம். மனதின் சிறு சஞ்சலத்தை தவிர்த்து விடுதல் மிக மிக நல்லது. முழு மனதுடன் என்னை நம்பி சரணாகதி அடைந்தால் அனைத்து இடர்பாடுகளையுமே நான் கலைத்து விடுவேன். என்றுமே உன்னை நான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிக்கிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து நான் ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியையும் கூறுகிறேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை நான் காத்து வருகிறேன். உங்களுடைய இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் நான் புகுத்தி கொண்டிருக்கிறேன். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொள். அப்படி நான் உனக்கு உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் உன் மனதை நான் தூண்டிக் கொண்டிருக்கிறேன். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் நான் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு உன்னை நான் வாழ வைக்கப் போகிறேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று உனக்கு அறிய வைத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அதை அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி பல கடந்து என்னோடு நான் உன்னை அழைத்துக் கொள்வேன். இது சத்தியம். நான் பொய்யுரைக்க மாட்டேன். இதை நீ சாதாரணமாக எண்ணாதே. சாதாரணமாக எண்ணி என்னை நீ அலட்சியப்படுத்தாதே. நான் சொல்வது எல்லாமே உண்மை, நிச்சயமாகவே பலிக்கும். என் பேச்சில் உயிர் இருக்கிறது. அதை நீதான் நம்ப வேண்டும். நான் சீரடியிலிருந்து பொய் உரைக்கவே மாட்டேன். எனது துவாரகாவிற்கு நீ எப்போது வந்தாயே அப்போதே உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே போக்கிவிட்டேன். நான் பொய்யுரைக்கவில்லை. சாதாரணமாக நினைத்து அலட்சியப்படுத்தி செல்லாதே.